ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் அறுபத்தி ஏழாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்தில் உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் ராமானுஜர் காத்து கொடுத்தார் என்கிறார் திருவரங்கத்தமுதனார். எப்படி காத்தார், என்ன சொல்லி காத்தார், அதை பாசுரத்தில் காண்போமா? அறுபத்தி ஏழாவது பாசுரம். சரணம் அடைந்த தருமனுக்கா பண்டு நூற்றுவரை மரணம் அடைவித்த மாயவன் தன்னை வணங்க வைத்த கரணம் இவை உமக்கன்று என்று இராமானுசன் உயிர்கட்கு அரண் அங்கு அமைத்திலனேல் அரண் ஆர் மற்று இவ் ஆருயிர்க்கே. சரணமடைந்த தருமனுக்கா பண்டு நூற்றுவரை மரணம் அடைவித்த மாயவன் தன்னை வணங்க வைத்த கரணம் இவை உமக்கன்று என்று இராமானுசன் உயிர்கட்கு அரணங்கு அமைத்திலனேல் அரண் ஆர் மற்றி வாருயிர்க்கே. கண்ணபிரானுடைய பெருமையை சொல்லிட்டு அந்த கண்ணனுக்கே நாம் அடிமை என்பதை ராமானுஜர் உணர்த்தினார்ங்கிறதை இப்பாட்டில் காட்டுகிறார் திருவரங்கத்தமுதனார். கண்ணபிரான் எப்படிப்பட்டவன்னா, சரணம் அடைந்த தருமனுக்கா பண்டு நூற்று வரை மரணம் அடைவித்த மாயவன், தன் திருவடியில வந்து சரணாகதி செய்த தர்மபுத்திரன் உள்ளிட்ட பாண்டவர்களுக்காகவும் திரௌபதிக்காகவும் முன்பு துவாபர யுகத்தில் மகாபாரத யுத்த காலத்தில் கௌரவர்கள் நூறு பேரையும் அந்த கௌரவர்களுடைய பதினோரு அக்ஷௌகிணி சேனையும் மொத்தமாக அழிந்து போகும்படியாக மகாபாரத யுத்தத்தை நடத்தி அத்தனை பேரையும் அழித்தானே அந்த மாயக்கண்ணன் என்று கண்ணனை குறிப்பிடுகிறார். பாட்டை பாருங்கள். சரணம் அடைந்த, தன் திருவடிகள்ல சரணாகதி செய்த தருமனுக்கா. பாட்டுல தருமன் மட்டும்தான் இருக்கு, ஆனா இங்க தர்மபுத்திரன் மட்டும் கிடையாது. வியாக்கியானத்தில் பிள்ளைலோகம் ஜீயர் காட்டுகிறார், இது உபலட்சணம், ஆகு பெயர்னு தமிழிலே சொல்லுவார்கள். தருமன் அப்படின்னா தருமனோடு கூடிய மற்ற நாலு தம்பிகளும் சேர்ந்தவாதான். அதுபோல திரௌபதியும் தருமனை சேர்ந்தவள் தான். தர்மன் சரணாகதி பண்ணார்னாலே பஞ்ச பாண்டவர்கள் திரௌபதி எல்லோரும் சரணாகதி பண்ணான்னு அர்த்தம். அப்ப சரணமடைந்த தருமனுக்கா, தங்கிட்ட சரணாகதி பண்ண பாண்டவர்களுக்காகவும் திரௌபதிக்காகவும் அழகா மகாபாரத ஸ்லோகத்தையும் மேற்கோள் காட்டுறார். கிருஷ்ணாஸ்ரயாக கிருஷ்ண பலாகா கிருஷ்ணநாதாஷ்ச பாண்டவாகா, வியாசர் ஸ்லோகம். கிருஷ்ணாஸ்ரயாக கண்ணனையே ஆசிரியித்திருந்தார்கள், கிருஷ்ண பலாகா கண்ணனையே தங்களுக்கு பலமாக கொண்டிருந்தார்கள், கிருஷ்ணநாதாகா கண்ணன் தான் தங்களுக்கு தலைவன் என்று கருதினார்கள். அப்படிப்பட்டவர்கள் பாண்டவர்கள். கண்ணனும் மம பிராணாகி பாண்டவாகான்னு பாண்டவர்களை தன் உயிர் மூச்சாகவே கண்ணபிரானும் கருதினான். அந்த சரணமடைந்த தருமனுக்கா, அப்படி திருவடியில் விழுந்த பக்தர்கள் பாண்டவர்கள் இருக்காளே அவர்களுக்காக, தருமனுக்கா அப்படின்னா தர்மனுக்காக.
அவன் பொருட்டு, அவர்களை காக்கும் பொருட்டு பண்டு, பண்டுனா முன்னொரு சமயம், பண்டொரு நாள் துவாபர யுகத்தில் மகாபாரத யுத்தம் நடைபெற்ற காலத்தில் நூற்று வரை நூறு பேர் கௌரவர்கள், துரியோதனன் துஷாசனன் உள்ளிட்ட நூறு பேர், அவர்களுடைய சேனை அந்த நூற்று வரை மரணம் அடைவித்த மாயவன். மரணம் அடைவித்தனா அவர்கள் மரணம் அடையும்படி கண்ணபிரான் பண்ணாங்கிறார். கண்ணன் யாரையுமே கொல்லலையே, இவர்தான் ஆயுதமே எடுக்கலையேன்னா அப்படி இல்லை, ஆயுதம் எடுத்து இவாள்லாம் சண்டை போட்டாலும் இவாளெல்லாம் கருவியா வச்சுட்டு கண்ணபிரான் தான் பண்ணானா. பகவத்கீதையில் கண்ணன் அர்ஜுனன்ட்ட சொல்றான், நிமித்த மாத்திரம் பவ சவ்ய சாச்சின், அர்ஜுனா நீ வெறும் கருவிதான், நான் தாண்டா எல்லாம் பண்றேன்னா. அதைத்தானே கவிஞரும் ரொம்ப அழகா சொன்னார், கண்ணனே காட்டினான், கண்ணனே தாக்கினான், கண்ணனே கொலை செய்கின்றான். நீ ஒண்ணும் பண்ணலடா, உனக்குள்ள இருந்து நான் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு தான் கண்ணபிரான். அப்ப நாமெல்லாம் வெறும் கருவி, பாண்டவர்களை கருவியாக கொண்டு பூமிக்கு பாரமாக இருக்கும் தீய சக்திகளை அழிக்கணுங்கிறதுக்காக மரணம் அடைவித்த, அவர்கள் மரணம் அடையும்படி கண்ணபிரான் தான் அந்த போரை எடுத்து நடத்தினான். மாயவன் அதுவும் எப்படி நடத்தினான்னா, மாயவன் பல பல மாயங்கள் பண்ணான். நாம தினந்தோறும் சிந்தித்து சிந்தித்து பகவானுடைய குணங்களை அனுபவிக்கணும் இல்லையா? போரை அப்படியே பிளாட்டா நடத்திட்டா எங்கேயுமே பிளாட் ஸ்கிரீன் பிளேனா அதை யாரும் ரசிக்க மாட்டா. ஸ்கிரீன் பிளேல ஆங்காங்க அப்படி அப்படியே ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்ஸ் இருந்தாதான், இந்த கூஸ்பம் மூமெண்ட்ஸுங்கிற பாருங்க, அது இருந்தாதான் ரசிப்பா. அந்த கூஸ்பம் கொடுக்கறதுக்காகத்தான் மாயவன் மகாபாரதத்துல ஒவ்வொரு நாளும் ஒரு மாயம் பண்ணாராம். திடீர்னு ஆயுதம் எடுக்க மாட்டேன்பார், திடீர்னு ஆயுதம் எடுப்பார். அப்புறம் தன்னுடைய சக்கராயுதத்தால் சூரியனை மறைப்பார். நாகாஸ்திரம் அர்ஜுனனை தாக்க வருதுன்னா தேர் அப்படியே கீழே இறக்குவார். இதெல்லாம் எதுக்குன்னா அந்த பாரத போரை அனுபவிக்கக்கூடிய கிருஷ்ண பக்தர்களான நமக்கு கூஸ்பம் மூமெண்ட்ஸ் அப்பப்போ வரணுங்கிறதுக்காக மாயவன் இப்படி பல பல மாயங்கள்லாம் பண்ணி காமிச்சான் அந்த எம்பெருமான். சரணமடைந்த தருமனுக்கா எல்லாம் எதுக்காக? அவன் திருவடியில சரணாகதி பண்ணிட்டா. இதை நாம அப்படித்தான் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணிடுறா, அது ஏன் சார் மகாபாரத யுத்தத்துல கிருஷ்ணன் இப்படியெல்லாம் கூட மாயம் பண்ணி தான் ஜெயிக்கணுமா? கிருஷ்ணனை பத்தி நாம டிபேட் பண்ணவோ பட்டிமன்றம் நடத்தவோ அவன் அப்படி பண்ணல. அவன் திருவடியில சரணாகதி பண்ணிட்டான், மாயம் பண்ணியாவது நம்மளை காப்பான்னு புரிஞ்சுட்டு நாம தைரியமா உறுதியோட இருக்கணுமே ஒழிய அங்க ஏன் அவர் பண்ணாருன்னா அவரை எதுக்கு நாம கேள்வி கேட்கணும்? சரணமடைந்த தருமனுக்கா திருவடியில விழுந்துட்டா பாண்டவர்கள்ங்கிறதுக்காக பண்டு நூற்று வரை பண்டு நூ அந்த முன்னொரு காலம் நூறு கௌரவர்களையும் மரணம் அடைவித்த மாயவன் பல மாயங்கள் செய்து மரணம் அடையும்படிய பண்ணா அந்த மாயவன் இருக்கானே அவன் தன்னை வணங்க வைத்த கரணம் இவை. நமக்கு புலன்கள்லாம் கொடுத்திருக்காரு, எதுக்கு கொடுத்திருக்காருன்னா அவரை வணங்குவதற்காக கொடுத்திருக்கார். கரணம்னா இந்த இடத்துல புலன்கள்னு அர்த்தம். தன்னை, அந்த கிருஷ்ணன் தன்னையே வணங்க வழிபடுவதற்காக வைத்த, நமக்கு கொடுத்து வைத்த கரணம் இவை. உபகரணங்கள் கருவிகள் தான் இவை, இந்த புலன்கள். அப்போ பெருமாள் தன்னை வணங்குவதற்காக உபகரணம் போல் இந்த புலன்களை எல்லாம் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். அழகா முகுந்தமாலை ஸ்லோகத்தை இங்கே மேற்கோள் காட்டுகிறார் பிள்ளைலோகம் ஜீயர். ஜிஹ்வே கீர்த்தய கேசவம் முரரிப்பும் சேதோ பஜ ஸ்ரீதரம் பாணிர்த்வந்த்வ சமர்ச்சய அச்சுத கதாஹ ஸ்ரோத்ரத்வயத்வம் ஸ்ருணு கிருஷ்ணம் லோகய லோச்சனத்வய ஹரேர் கச்சாங்கிரி யுக்மாலயம் ஜிக்ரக்ராண முகுந்தபாத துளசீம் மூர்தன் நமாதோக்ஷஜம். நம்ம தலை அவன் திருவடிகளை விழுந்து வணங்கணும், கண்கள் அவன் திருமேனியை சேவிக்கணும், மூக்கு திருவடி துளசியை மோந்து பார்க்கணும், காது அவன் புகழ கேட்கணும், நாக்கு அவன் நாமங்களை பாடணும், கரங்கள் தூமலர் தூவி அவனை தொழ வேண்டும், கால்கள் அவன் கோவிலை நோக்கி நடக்க வேண்டும், மனசு அவன் திருமேனியை தியானம் பண்ணணும். இதுக்கு தான் அவர் இத்தனையும் கொடுத்திருக்கார். தன்னை வணங்க வைத்த கரணம் இவை. இந்த ஒன்னொன்னையும் அந்த பகவான் நமக்கு கொடுத்தது. அவரை நாம வழிபடணும், அவரை வழிபடணும், அதுக்கு யூஸ் பண்றதுக்காக கொடுத்தார். இவை உமக்கன்று என்று ராமானுஜர் என்ன சொன்னாராம்? உமக்கு அன்று. உமக்கன்றுன்னா நம்மளை பார்த்து சொல்றார், உங்களுக்காக கொடுக்கல, உமக்கு அன்று. இந்த புலன்களை எல்லாம் நீ எங்கெங்கேயோ பயன்படுத்திட்டு சிற்றின்பங்கள்ல ஈடுபட்டு நீ இன்புற்று இருப்பதற்காக கொடுக்கல, அவருக்கு கைங்கரியம் பண்ணத்தான் பகவான் கொடுத்தார். எப்படி இருக்குன்னா, அவரை சேவிக்கிறதுக்காக பகவான் கண்ணை கொடுத்தா, ஆமா அதை வாங்கி வச்சுட்டு ஐபிஎல் மேட்ச் பார்த்துட்டு இருக்கோம், பெருமாளை சேவிக்க மாட்டேங்கிறோம். அவர் புகழை கேட்கறதுக்காக காது கொடுத்தா ஹெட்ஃபோன் மாட்டிட்டு ஏதோ பாட்டு கேட்டுன்னு இருக்கோம், அவர் புகழை நாம கேட்க மாட்டேங்கிறோம். ராமானுஜர் வந்து சொன்னாராம், உமக்கு அன்று. இந்த புலன்கள் தான் மெயின் பிரச்சனையே. இது அழகா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல காட்டுறார். ஒரு அப்பா என்ன பண்ணாராம், பையனை விவசாயத்துக்கு போன்னு சொல்லி களை எடுக்கிறதுக்காக அருவாளை கையில கொடுத்து அனுப்பினாராம். ஆனா களை எடுக்கிறதுக்காக நல்லா விவசாயம் பாக்குறதுக்காக ஒரு அருவாளை கொடுத்தா இவன் அதை வச்சே கையை வெட்டின்னு கண்ணை குத்தின்னு வந்தானாம். அப்போ அருவாள் கொடுத்தது நல்லெண்ணத்துல, அதை பயன்படுத்த வேண்டிய முறையும் வேற. ஆனா அருவாளை கையில வச்சுட்டு தன்னையே வெட்டி கொள்வது போல, கண்ணையே குத்தி கொள்வது போல, நாம இந்த புலன்களை எல்லாம் பெருமாள்கிட்டேந்து வாங்கி வச்சுட்டு நமக்குன்னு வேற ஏதோ சிற்றின்பத்துல பயன்படுத்துறோம். ராமானுஜர் வந்து சொன்னாராம், உமக்கன்று, இது உங்களுடைய பயன்பாட்டுக்காக கிடையாது, இது பகவானுடைய கைங்கரியம். சரி, போறது உலகத்துல வாழறோம், அதுக்காக மத்ததை பார்க்காமயே இருந்துட முடியுமான்னா, சரி பார்த்துக்கோ, பகவானுக்கு விரோதமாகவாவது இதை செயல்படுத்தாம இருக்கணும் இல்லையா? மத்ததை அப்பப்போ பார்த்தாலும் மீண்டும் பகவான்கிட்ட கொண்டு வரணும் இல்லையா? மொத்தமாவே பகவானை மறந்துட்டு இதையே தான் பார்த்துட்டு இருப்பேன், சிற்றின்பத்திலேயே ஈடுபடுவேன்னா எப்படி? தன்னை வணங்க வைத்த கரணம் இவை உமக்கன்று என்று, இது உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி என்று என்று சொல்லி இராமானுசன் ராமானுஜர் என்ன பண்ணாராம், உயிர்கட்கு அரண் அங்கு அமைத்திலனேல். உயிர்கட்கு எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் அரண், அரண்னா ரக்ஷை, காவல், பாதுகாப்புன்னு அர்த்தம். அரண் அங்கு அமைத்திலனேல்னா ராமானுஜர் மட்டும் இப்படிப்பட்ட பாதுகாப்பை இந்த பூமியில் நமக்கு தராவிட்டால். அப்ப ராமானுஜர் என்ன பண்ணிட்டார், நாம பகவானுக்கு தொண்டனாக இல்லாமல் ஆங்காங்கு சுற்றி திரிவதற்கு காரணம் என்னன்னா இந்த புலன்கள். இந்த புலன்களை பகவான் கொடுத்தது எதுக்கு? எல்லாம் அவர் கைங்கரியத்துல ஜிக்வே கீர்த்தய கேசவம் முரரிப்பும்னு பார்த்தோம் இல்லையா, எல்லாம் அவர்கிட்ட ஈடுபடணும். ஆனா நாம என்ன பண்ணிட்டோம், இந்த புலன்கள்லாம் லௌகிக விஷயத்தை அனுபவிக்கிறதுக்காகத்தான் இருக்குன்னு தப்பா புரிஞ்சுட்டு இங்க திருப்பிட்டோம். இப்ப ராமானுஜர் வந்து என்ன பண்ணாராம், ஒரு டைரக்ஷன் மட்டும் காட்டி கொடுத்துட்டார். இல்லை இதை அந்த பக்கம் திருப்புங்கோன்னு. இப்படி ராமானுஜன் உயிர்கட்கு அரண் அங்கு அமைத்தீலனேல், இந்த அரண், இந்த பாதுகாப்பு, இந்த காவல், இந்த ரட்சை, இதை அமைக்காமல் போயிருந்தால் அரண் ஆர் மற்று இவ்வாறுயிர்க்கே, இவ்வாறுயிர்க்கே, இந்த ஜீவாத்மாக்களுக்கெல்லாம், ஆறுயிர்னா ஜீவாத்மா, இவ்வாறுயிர்க்கே இங்க உள்ள ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் மற்று ஆர் அரண், அதான் அரண் ஆர் மற்று இவ்வாறுயிர்க்கே, மற்று ஆர் அரண், ராமானுஜரை தவிர வேறு யார் காவலாக வந்திருக்க முடியும்? அப்ப ராமானுஜர் வந்து இதை உபதேசம் பண்ணார். எங்க இதை சொன்னார்னா ஸ்ரீபாஷ்யத்துல விலக்ஷணத்வாதிகரணம் என்ற பகுதி, அதுல சரீரத்தை பற்றி ராமானுஜர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். என்னன்னா, நம்ம ஜீவாத்மா பெருமாளுக்கு சரீரம்ங்கிறோம். இந்த உடம்பை உடலாக கொண்டு சரீரமாக கொண்டு உள்ள ஜீவாத்மா இருக்கு. அது போல ஜீவாத்மாவை சரீரமாக கொண்டு ஜீவாத்மாவுக்குள்ள பெருமாள் இருக்காருங்கிறோம். இப்படி சொன்னா ஒரு பெரிய கேள்வி வந்தது. என்னன்னா, பெருமாளுக்கு ஜீவாத்மாவை சரீரம்னு சொல்றேனே, உடம்புன்னு சொன்னா தலை, கண்ணு, கை, கால் இதெல்லாம் இருக்கணும் இல்லையா? ஜீவாத்மாவுக்கு அவயவமே கிடையாது. அந்த ஜீவாத்மாவை எப்படி நீ பரமாத்மாவுக்கு உடல் என்று சொல்ல முடியும் என்று ஒரு எதிர்கட்சிக்காரர் கேள்வி கேட்கிறார். அதுக்கு ராமானுஜர் பதில் சொல்றார், தலை, கண்ணு, கை, கால்லாம் இருந்தாதான் உடம்புன்னு அர்த்தம் இல்லை. இப்போ ஒரு பாம்பின் உடலை பாக்குறோம், கையும் இல்லை காலும் இல்லை ஒண்ணும் இல்லை, ஆனாலும் அதை உடம்புன்னு தானே சொல்றோம், சரீரம்னு தானே சொல்றோம். ஏன் ஒரு பொம்மைக்கு கூட கண்ணு இருக்கு, காது இருக்கு, கை கால்லாம் இருக்கு, அதுக்காக அதை போய் யாருக்காவது சரீரம் உடம்புன்னு சொல்லிட முடியுமா? அது வெறும் பொம்மை தான். அப்போ கை காலை வச்சோ இதை வச்சோ உடம்புன்னு டிஃபைன் பண்ணக்கூடாது. சரீரம்ங்கிறதுக்கு என்ன டெஃபனிஷன்னா ராமானுஜர் கொடுக்கிறார், இந்த உடம்பு நமக்கு சரீரம்ங்கிறதுக்கும் பொருந்தும்படி, ஜீவாத்மா பெருமாளுக்கு சரீரம்ங்கிறதும் பொருந்தும்படி ஸ்ரீபாஷ்யம் விலக்ஷணத்வாதிகரணத்துல ராமானுஜர் கொடுத்த விளக்கம், எஸ்ய சேதனஸ்ய யத் திரவியம் சர்வாத்மனா ஸ்வார்த்தே நியந்தும் தாரயித்தும் ச சக்கியம் தத்தே தத் சேஷதைக்க ஸ்வபாவம் தத்தஸ்ய சரீரம். ஞானமுள்ள ஒருவனால் தாங்கப்பட்டு, ஞானமுள்ள ஒருவனால் இயக்கப்பட்டு, அவனை விட்டு தனித்திருக்க முடியாதபடி அவனுடைய மேன்மைக்காகவே செயல்படக்கூடிய பொருளுக்கு சரீரம்னு பேரு. இது நம்ம உடம்புக்கு பொருந்துறதான்னு பாருங்க. அறிவுள்ள ஒருவனால், நம்ம ஜீவாத்மா அறிவுள்ள ஒருவனால் தாங்கப்பட்டு அவனால் இயக்கப்பட்டு வாழ்நாள் முழுக்க நம்மை விட்டு தனித்திருக்க முடியாதபடி நம்முடைய மேன்மைக்காகவே செயல்படக்கூடிய பொருள் இந்த உடம்பு, இது நமக்கு சரீரம். ஜீவாத்மா பெருமாளுக்கு சரீரம்னா எப்படின்னா, பெருமாளாலே தாங்கப்பட்டு, ஞானமுள்ள பெருமாளாலே தாங்கப்பட்டு, பெருமாளாலே இயக்கப்பட்டு, பெருமாளை விட்டு என்னைக்குமே தனித்திருக்க முடியாதபடி பெருமாளுடைய மேன்மைக்காகவே செயல்படக்கூடிய பொருள் தான் ஜீவாத்மா. அதனால ஜீவாத்மா பெருமாளுக்கு சரீரம். அப்ப இந்த உடம்பு இது இந்த உயிருக்காக, ஜீவாத்மாவுக்காகவே தானே செயல்படுறது. இந்த சரீரம் என்னைக்காவது தனக்குன்னு வேலை செஞ்சிருக்கான்னு பாருங்க. நாம என்ன கட்டளையிடுறோமோ நம்ம கட்டளையெல்லாம் கேட்டுதானே இந்த உடம்பு நடக்கிறது. அப்ப இந்த உடம்பு இந்த உயிரின் பொருட்டு செயல்படுறதுன்னா இந்த உயிராகிய ஜீவாத்மா பெருமாளுக்கு உடம்பு. அப்ப தனக்கு உயிராக இருக்கக்கூடிய பெருமாளுக்கு தானே நீ ஃபுல் டைம் வேலை செய்யணும். இந்த உடம்பு நம்ம கிட்ட பாரு, எனக்கு டெய்லி ஒரு பத்து மணி நேரம் பர்மிஷன் கொடுத்துரு, என் வேலையெல்லாம் பாத்துக்கிறேன், மிச்சம் பதினாலு மணி நேரம் உனக்காக வேலை பார்க்கறேன்னு நம்ம கிட்ட டீல் போட்டா ஒத்துப்போமா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்ம உடம்பு நமக்காக வேலை செய்யணும்னு தானே நினைக்கிறோம். அது போல ஜீவாத்மா பெருமாளுக்கு சரீரம்னா twenty four hour into seven நாம யாருக்கு கைங்கரியம் பண்ணணும்? பெருமாளுக்கு. சிம்பிளா புரிய வச்சுட்டார் ராமானுஜர். பாருங்க, எவ்வளவு பெரிய வேதாந்த விஷயத்தை ராமானுஜர் எளிமையாக புரிய வச்சார் பாருங்க. நாம பகவானுக்கு உடம்பு, உடம்புங்கிறது தன்னுடைய ஆத்மாவுக்காகவே தான் முழு நேர பணி செய்யணும். அப்ப இந்த ஆத்மா தனக்கும் உயிராக இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு பணி செய்யணும். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ராமானுஜர் பிலாசபினா எமோஷனல் சார், ஏதோ போய் இந்த ஜீவாத்மா பெருமாளுக்கு தொண்டு செய்யணும், கைங்கரியம் பண்ணணுங்கிறார். நான் காலேஜில் உண்மையாவே ஒருத்தர் என்னை கிண்டல் பண்ணார், ஒரு ப்ரொஃபசர் ஒருத்தர், என்ன நீங்க எல்லாம் ஏதோ கடவுளுக்கு போய் சேவை பண்ண போறேங்கிறீங்க, நீங்க தொண்டு செஞ்சுதான் கடவுளுக்கு ஏதாவது முழுமை வரப்போறதா? கடவுள் ஏற்கனவே முழுமையானவர், கடவுளுக்கு யாரும் சேவையெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படி இப்படின்னார். நான் சொன்னேன், சேவையும் பண்ணல, அல்வாவும் பண்ணல, ஜிலேபியும் பண்ணல. இந்த தொண்டுனா என்னன்னு புரிஞ்சுக்கணும். பகவானுடைய மேன்மைக்காகத்தான் நாம இருக்கோம். நம்முடைய இருப்புங்கிறதே அதுக்கு தான். இந்த உடம்புங்கிறது இருக்குன்னா இது இந்த ஜீவாத்மாவோட பர்பஸ்க்காகத்தான் இருக்கு. அது போல இந்த ஜீவாத்மாங்கிறவன் என்ன பண்ணணும்னா முழுமையாக பகவானுக்கென்றே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அவனுக்கு கைங்கரியம் பண்ணி அவன் மகிழ்வதை பார்த்து இவன் மகிழ வேண்டும். அப்போ யாரோ ஒருத்தருக்கு குறை இருக்கு, குறைக்காக நாம நிறைக்கு சேவை செய்யறோம்னு அர்த்தம் இல்லை. நமக்கு கர்த்தவியம், நம்ம சொரூபமே அதுதான். இந்த உடம்பு அதோட ஆத்மாவுக்காக உழைக்கிறது போய் யாரும் நீ எதுக்கு யாரோ ஒருத்தனுக்காக பணி செய்யறேன்னு கேட்க மாட்டா. அது போல இந்த ஆத்மா பரமாத்மாவுக்கு கைங்கரியம் பண்றது போய் இவர் புதுசா ஏதோ கடவுளுக்கு சேவை செய்யறாருன்னு அர்த்தம் இல்லை. அவன் நேச்சுரல் ஸ்டேட்ல இருக்கான்னு அர்த்தம். எந்த உடம்புமே தன்னுடைய உயிருக்காகத்தான் வேலை செய்யணும். இதை சொல்லி கொடுத்தார் ராமானுஜர். உயிர்கட்கு அரணங்கு அமைத்திலனையில். இதை சொல்லி கொடுத்து இந்த ரக்ஷையை மட்டும் ராமானுஜர் ஏற்படுத்தலைன்னா அரணார் மற்றி வாருயிர்க்கே. இந்த உயிர்களை வேற யாராலும் காப்பாத்தி இருக்க முடியாது. ராமானுஜர் இந்த சீக்ரெட் சொல்லி தரலைன்னா அந்த ப்ரொஃபசர்கிட்ட அடியனாலும் பேசியிருக்க முடியாது. நமக்கும் தான் ஓஹோ கரெக்டு தானே, கடவுளுக்கு நாம ஏன் தொண்டு செய்யணும், விட்டுடுவோம்னு விட்டுட்டு போயிருப்போம். அப்ப ராமானுஜர் வந்து காப்பாத்தி கொடுத்தாருங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த பாசுரம். சரணமடைந்த தருமனுக்கா பண்டு நூற்று வரை மரணமடைவித்த மாயவன் தன்னை வணங்க வைத்த கரணம் இவை உமக்கன்று என்று இராமானுசன் உயிர்கட்கு அரணங்கு அமைத்திலனேல் அரணார் மற்றிவ் ஆருயிர்க்கே. தன் திருவடிகள்ல விழுந்து சரணாகதி செய்த பாண்டவர்களுக்காக மகாபாரத யுத்தத்தை நடத்தி கௌரவர்களை எல்லாம் வதம் பண்ணானே கண்ணபிரான், அந்த மாயவன் அவன் நமக்கு கொடுத்த புலன்கள்லாம் அவனுக்கு வணங்க அவனுக்கு கைங்கரியம் பண்ணுவதற்காக கொடுக்கப்பட்டவை. இதை சொல்லி ராமானுஜர் மட்டும் நமக்கு ஒரு ரட்சை பாதுகாப்பு ஏற்படுத்தலைன்னா வேறு யாராலுமே நம்மை காக்க முடியாது. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: The magical lord who destroyed the hundred enemies for the sake of Dharmaputra who resorted to him gave our senses only to worship and serve him. These senses are not meant for our mundane pleasures. Had not Ramanuja taught these to these souls and protected us, who else could have saved us? என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் இன்னொரு முக்கியமான கருத்தை திருவரங்கத்தமுதனார் சொல்ல போறார். என்ன முக்கியமான கருத்துன்னு அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
சரணமடைந்த தருமனுக்கா பண்டு நூற்றுவரை மரணமடைவித்த மாயவன் சரணமடைந்த தருமனுக்கா பண்டு நூற்றுவரை மரணமடைவித்த மாயவன் தன்னை வணங்க வைத்த கரணம் இவை உமக்கன்றென்று ராமானுசன் உயிர்கட்கு அரணங்கு அமைத்திலனேல் அரணார்மற்று யூவாருயிர்க்கே. தன்னை வணங்க வைத்த கரணம் இவை உமக்கன்றென்று ராமானுஜன் உயிர்கட்கு அரணங்கு அமைத்திலனேல் அரணார் மற்று யோ ஆருயிர்க்கே. அரணார் மற்று யூவாருயிர்க்கே.